கோவை புதுமைகளின் எதிர்ப்பை HOUSEMATES திரைப்படம் பூர்த்தி செய்யும் என இயக்குனர் ராஜவேல் தெரிவித்துள்ளார். இயக்குனர் ராஜவேல் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் தர்ஷன், காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன், ஆஷா ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள HOUSEMATES திரைப்படம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்நிலையில் கோவை பிராட்வே சினிமாவில் திரைப்படத்தின் ட்ரெய்லர் திரையிடப்பட்டது. இதனை திரைப்பட குழுவினர் பார்வையாளர்களுடன் கண்டுகளித்து திரைப்படம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து எடுத்துரைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த படக்குழுவினர்களான இயக்குனர் ராஜவேல், நடிகர் நடிகைகள் தர்ஷன், ஆஷா, காளி வெங்கட், வினோதினி வைத்தியநாதன் ஆகியோர் எங்கள் திரைப்படத்திற்கும் திரையரங்குகள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ட்ரெய்லரில் பார்த்ததை விட படத்தில் அதிகமான சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என தெரிவித்தனர். திரையரங்கிற்கு வந்து இந்த படத்தை முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் பல்வேறு சர்ப்ரைஸ்கள் இருக்கும் என்றும் படம் முடிந்த பிறகு நமது வீட்டிலும் இவ்வாறு நடந்தால் எப்படி இருக்கும் என்ற உணர்வு வரும் என படக்குழுவினர் கூறினர். தமிழ் சினிமாவிற்கு இந்த படம் ஒரு புதுமையான ஐடியாவாக இருக்கும் என்றும் தெரிவித்தனர். கமர்ஷியலாக மட்டுமே படங்களை எடுத்து வந்தால் நல்ல படங்கள் வராது என்று கூறிய இயக்குனர், தற்போது நல்ல கதைகளுக்கு மக்கள் ஆதரவு அளித்து வருவதால் என்னை போன்ற புதுமையான இயக்குநர்கள் கதைகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பதாக குறிப்பிட்டார். மேலும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கும் பொழுது பல்வேறு புதுமையான விஷயங்கள் வெளிவரும் எனவும் தெரிவித்தார். பார்வையாளர்களின் புதுமையான எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்யும் எனவும் காமெடி, ஹாரர், என்டர்டெயின்மெண்ட், எமோசன் போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த படத்தில் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
ஆரம்பிக்கவா?
ஆ.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஓகே, அனைவருக்கும் வணக்கம்.
அவங்க பேசி தான் இருப்பாங்க, நீங்கள் கண்டினியூ
அப்படியா?
இல்ல, நீங்க பேசுங்க,
பண்ணுங்க.
ஓகே,
அவ்வளவுதான்.
அவ்வளோ பேர் சைலன்ஸ் பண்ண முடியாது.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
கேட்க கேட்க நீங்கள் பேசலாம்.
ஓகே, கேக்குதா?
அங்க வெளியில சைலண்ட் பண்ண முடியாது.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து we are very happy Broadway சினிமாஸ்ல, அதுவும் வந்து சண்டே அன்னைக்கு எங்களோட படம் ஹவுஸ் மேட்ஸை ப்ரொமோட் பண்றதுக்கு நாங்கள் ஒரு குழுவா வந்திருக்கோம். முதல் சிறப்பான விஷயம் என்னன்னா, கோயம்புத்தூர் இதுல வந்து நம்ம தர்ஷன் படத்தோட ஹீரோ, அவர் வந்து is from Coonoor. So almost அவர் வந்து ஒரு இந்த மண்ணின் மைந்தர் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி எங்களோட கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் SP Sakthivel sir, அவரும் திருப்பூர் தான். ஸோ இந்த இடத்துல வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சு, ப்ரெஸ்ஸை சந்திச்சு, பொதுமக்களை சந்திச்சு மீட் பண்ணி இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுல முதல்ல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். படத்தை பத்தி டைரக்டர் ராஜவேல் அவர்கள் நிறையா பேசுவாரு. இன்னைக்கு படக்குழுவினர்ல வந்து நாங்க ஆக்டர்ஸா இத்தனை பேர் தான் வந்திருக்கோம். பட் ஒரு பெரிய குரூ வேற இருக்கு. தீனா இருக்காரு, அப்துல்லி, நிறைய ஆக்டர்ஸ் வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
And more about the film from first வந்து ஆக்டர்ஸ் பேசிட்டோம், அதுக்கப்புறம் டைரக்டர் பேசுவார். நீங்கள் காளிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆமாம், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கோம். ரொம்ப பிடிச்ச ஊர். நான் கோயம்புத்தூர் இல்லைன்னு சொன்னாலும் நிறைய பேர் நம்ப போகிறதில்ல. அந்த அளவுக்கு எனக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் ரொம்ப நெருக்கமான மக்களோட ரொம்ப பிணைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்னாசுப்படி நடித்ததுலேருந்தே எனக்கு வந்து கோயம்புத்தூர்ன்ற ஒரு முத்திரையே இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து HOUSEMATES படத்துக்காக வந்து இங்கே பிராட்வே சினிமாஸ்க்கு வந்து ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கோம். ட்ரெய்லர் போட்டிருந்தோம், ஒரு சூப்பரான வரவேற்பு இருந்தது. இதே மாதிரி 1ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. அப்போவும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்து இந்த HOUSEMATES வந்து ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் கோயம்புத்தூர் வருவோம். எதுக்குன்னா வெற்றி விழாவுக்கு. அப்புறம் வந்து இந்த தேட்டர் விசிட்டை அதன் மூலமாக திரும்பவும் வந்து நான் கோயம்புத்தூர் மக்களை இதே பிராட்வே சினிமாஸ்ல வந்து சந்திப்போம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. HOUSEMATES படம் வந்து நீங்கள் பார்த்த ட்ரெய்லர்லேருந்து ஒரு 10 மடங்கு படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா அது ட்ரெய்லரில் நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து மறைச்சி தான் வச்சுருந்தார் டேரக்டர் வச்சுருக்காரு. ஏன்னா நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது உள்ளே. அதை வந்து இப்போ ரிவீல் பண்ணிட்டா அந்த ஸ்க்ரீனில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸு வராதுன்றதுக்காக அதை வந்து அதை மறைச்சி வச்சுருக்காரு. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புது ஜானரான ஒரு எல்லோரும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு எங்கேஜான ஒரு படம் HOUSEMATES. 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. எல்லோரும் கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பாருங்கள். அடுத்தபடியாக நம்ம தர்ஷன் பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் ஒரு வெரி ஸ்பெஷலான ஊர், என்னோட செகண்ட் ஹோம்னு சொல்லலாம். படித்தது எல்லாமே நான் இங்கே தான் படித்தேன். ஸோ இங்கே வந்து என்னோடய படத்தை ப்ரொமோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. HOUSEMATES ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீல் குட் ஃபேண்டசி ஃபில்மாக இருக்கும். அண்ட் நீங்கள் காளியண்ணா சொன்ன மாதிரி, டைரக்டர் சொன்ன மாதிரி, அந்த படம் வந்து ட்ரெய்லரில் வந்து லைக் எதுவுமே சொல்ல முடியல, ஒரு நார்மல் ஹாரர் படமாக தான் இருக்கும். பட் இன்னும் நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் தியேட்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் டைரக்டர் வந்து தியேட்டரில் ட்ரெய்லரில் எதுவுமே காமிக்கல. ஸோ அந்த தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்குமே கிடைக்கணும். ப்ளஸ் நிறைய சர்ப்ரைசஸ் படத்தில் இருக்குது. ஸோ அதுவும் நான் நிறைய பேர் ஃபீல் பண்ணுங்கிறதுக்காக தான் டைரக்டர் ஃபுல்லாகவே படத்துலேயே இருக்கட்டும், வெளியில் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. And very happy to be here. Thank you so much Broadway Cinemas. So ரிலீஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக ப்ராட்வே சினிமாஸ் வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணி எல்லாத்தோட ஆடியன்ஸோட இன்ட்ராக்ஷன்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசலாம், படத்தை பற்றி நிறைய இன்ட்ராக்ட் பண்ணலாம். And thank you so much director. இது ஃபஸ்ட் படம் அண்ட் எல்லாத்துக்குமே ப்ரொடியூசருக்கும் ஃபஸ்ட் படம். ஸோ இது ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்குது இந்த ஹவுஸ் மேட்ஸுங்கிறது. And thank you so much Coimbatore people, please do support us. Thank you.
ட்ரெய்லர்லேயே கொஞ்சம் கொஞ்சம் ஹாரர் கொஞ்சம் இருக்கு, காமெடி கொஞ்சம் இருக்கு. எப்படி இருக்கு?
எல்லா மூடுமே இருக்கு. ஹாரர் இருக்கு, காமெடியும் இருக்கு.
இல்லை இல்லை, மைக்கில் ரிசீவ் ஆகுமா? சைன் சவுண்டு கேட்குதுல.
வருதா? ஆ,
இல்ல, ஹாரர் காமெடி எல்லாமே இருக்கு.
இல்லை, நம்ம மாறி உட்காந்துக்கலாம்.
இல்ல இல்ல
இல்லை, இங்கே வாங்க ராஜு, இங்கே வாங்க.
வேணாம் வேணாம்.
கேக்குதுங்க.
இல்லை இல்லை, வாங்க, சென்டர் வாங்க.
இல்ல இல்ல,
இல்லை, சொல்கிறது கேட்காம போயிடக்கூடாது. அப்புறம்
பிராட்வே சினிமாஸ்க்கு ரொம்ப thanks. அங்கேயே இருக்கு.
நான் கேட்குது கேட்குது.
பிராட்வே சினிமாஸ்க்கு ரொம்ப thanks. அதே மாதிரி இன்றைக்கி சண்டே, அதுவும் இவ்வளோ ஆடியன்ஸ் வந்து படம் பார்க்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே பெரிய thanks. சினிமாவை வந்து கோயம்புத்தூர் மக்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி எங்கள் படத்துக்கும் அந்த சப்போர்ட் தருவாங்க நம்புகிறேன். ஸோ அண்ணன் கேட்ட மாதிரி இது ஹாரர் காமெடி எல்லாமே இருக்குது. அதை தாண்டி நிறைய சர்ப்ரைஸ் உள்ளே இருக்குது. அதை மட்டும் தான் இப்போ சொல்ல முடியும். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஹாரர் காமெடியும் இருக்கும், எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களும் உள்ளே இருக்குது. ஸோ அதை நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக மறைச்சி வைக்கிறதுக்கு காரணமே அந்த எக்ஸைட்மெண்ட்டை நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணுன்றதுக்காக தான். அது ட்ரைலரில் ரிவீல் பண்ணி முன்னாடியே அதை உடைக்காமல் தேட்டரில் வந்து பார்க்கும் போது ஓ இப்படி ஒரு விஷயம் இந்த படத்தில் இருக்கா அப்படின்றதுக்காக தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் படம் பார்த்து முடிக்கும் போது நம்ம வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும், உண்மையிலே இப்படிலாம் நடக்குமா, நடந்தால் எப்படி இருக்குன்ற ஒரு உணர்வை வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக ஒரு ஃபன்னியாக உங்களுக்கு கிடைக்கும். அட் the same time ஒரு நல்ல ஒரு படம் பார்த்து நீங்கள் வெளியே வரும்போது நல்ல ஒரு ஃபீல் குட் படம் பார்த்த ஒரு ஃபீலிங் இருக்கும். படத்துலேருந்து வெளியே வர்றதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும். அதுதான் எங்களோட ஆசை.
தர்ஷன் சார் நிறைய படம் நடிச்சிருக்காரு, அவருக்கு சப்போர்ட் அவர் எப்படி நடிச்சிருக்காரு, எப்படி சப்போர்ட்
இல்லை, தர்ஷன் சார் ரொம்ப என்னென்னா அவருக்கு வந்து ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ் இருக்குது அவருக்கு. ஸோ ஒரு நம்ம வீட்டு பையன் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து அவருக்கு எப்பயுமே இருக்குது. ஸோ அவரை சூஸ் பண்ணதுக்கு மெயின் காரணம் அதுதான். அவர்கிட்ட ஒரு இன்னசென்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம ஒரு சாதாரண ஒரு நம்ம வீட்டு பக்கத்தில் பார்க்குற ஒரு கேரக்டர் மாதிரியே இருப்பார். ஸோ அதுக்காக தான் மெயின் அவரை சூஸ் பண்ணோம். ரொம்ப நல்லா நடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி காளி அண்ணனை பற்றி தெரியும் உங்கள் எல்லாருக்கும். இப்போ வந்து 15 இயர்ஸ் ஆஃப் காளி வெங்கட் வேறு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க அவரோட ஜேர்னியை. ஸோ அவ்வளோ பெரிய ஜேர்னி அது. ஒரு வெர்சடைல் ஆக்டர் அவரும். அவர் காமெடி ஆகட்டும், எமோஷன்ஸ் ஆகட்டும், எல்லா விதமான கேரக்டரும் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட். வினோதினி மேம், ஸோ அவங்களும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆர்டிஸ்ட். ஸோ இவங்களோட காம்பினேஷன் ஹர்ஷா அவங்களும் புதுசு தான், தமிழில் ஃபஸ்ட் படம் பண்ணியிருக்காங்க.
சீனியர் ஆர்டிஸ்டா
பட் துடாரும் மலையாளமில் துடாரும் உன்னி முகுந்தன் அசோசியேட்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
எல்லாமே கேட்குது.
ஸோ இவங்க 4 பேரோட அந்த பெர்ஃபார்மன்ஸ், கென்ட்ரிக், தீனா எல்லாம் அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் உங்களுக்கு. At the same time audience comedy ஆகட்டும், எமோஷன் ஆகட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு உண்மையான கேரக்டர்ஸ் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு நேச்சுரலாகவே கொடுத்துருவாங்க.
சார்? காலையில்
ஆ வணக்கம்.
பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்கு விஜய் சார், உங்க கூட நடிச்சிருக்காரு.
அவரும் பெரிய ஆர்டிஸ்ட் தாங்க. 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் தெரியும். எனக்கு பெரிய ஆர்டிஸ்ட் சின்ன ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. நம்ம ரோல் என்ன சொல்கிறோம் அது பண்ணுறது தான். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு வந்து முன்னாடி ஒரு நடிக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும். நாங்கள் வந்து சிவா சாரோட படம் பண்ணும்போதெல்லாம் அங்கே வருவார். ஸோ அப்போ இருந்து பழகினால எங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக நாங்கள் இருந்தோம். அதில் திரும்பி
அதான் இது வந்து அதான் வெறும் பேய் படமாக இதை சுருக்கிட முடியாது. அதை தாண்டி உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. காரணம் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல, தமிழில் இந்த படம் வந்து ஒரு புது ஐடியா. தமிழுக்கு இந்த படம் ரொம்ப புதுசான ஐடியா. ஸோ மெயினாக நான் சூஸ் பண்ணதாகட்டும், ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டதாகட்டும், ப்ரொடியூசர் ப்ரொடியூஸ் பண்ண ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே அந்த ஐடியா தான். தமிழில் இந்த கண்டென்ட் வந்து புதுசாக இருக்குது அப்படின்றதுனால தான் சரி இதை பண்ணலான்னு நான் மட்டும் இல்லை எல்லாருமே முடிவு எடுத்தாங்க. ஸோ அது நிச்சயமாக ஆடியன்ஸும் அந்த ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
சார், சமீப காலமாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து கதைக்கு முக்கியத்துவம் உள்ள படமாக ஓடிட்டு இருக்கு. இந்த ஆரோக்கியமான இதை பற்றி என்ன?
ரொம்ப நல்ல விஷயம். நான் ஆக்சுவலாக என்னென்னா, கதைக்கு முக்கியத்துவம் இருக்கும் போது தான் நல்ல நல்ல கதைகள் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம ஒரு மாசாவோ கமர்ஷியலாவோ அப்படி மட்டும் பண்ணிகிட்டு இருந்தால் நல்ல கதைகள் வராது. ஸோ தொடர்ந்து நல்ல கதைகளுக்கு ஆதரவு மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டுன்றதுனால இன்னும் நிறைய என்ன மாதிரி வர யங் டைரக்டர்ஸ், ஆல்ரெடி இருக்க டைரக்டர்ஸ் எல்லாருமே கதையை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அந்த ஹீரோ தனியாக, ஹீரோக்கு தனியாக, வில்லன் தனியாக அந்த மாதிரி இல்லாமல் கதையை ஃபோக்கஸ் பண்ணும்போது புது புது கதைக்களங்களும் புது புது படங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வரை இது வரைக்கும் வராத மாதிரியான படங்கள் வந்து தமிழில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய நல்ல படங்கள் வரணுன்றது தான் என்னோட ஆசை.
உங்களை சூஸ் பண்ணதுக்கான காரணம்?
இல்லை, அதான் சொன்னேன்ல, அவருக்கு அந்த ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ் இருக்குது அவருக்கு. ஸோ அது எல்லாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடாது. ஒரு ஹீரோனா எங்கேயோ வெளியிலேருந்து வந்த மாதிரி இல்லாமல் நமக்குள்ளேருந்து வர ஒரு கேரக்டராக தேவை. ஏன்னா இந்த கதையில் எல்லாருமே மிடில் கிளாஸ் மக்கள் தான். அது தர்ஷன் சார் ஆகட்டும், காளி அண்ணன் ஆகட்டும், வினோதினி மேம் ஆகட்டும், ஹர்ஷா ஆகட்டும், அவங்க ஃபேமிலியே ஒரு சாதாரண மிடில் கிளாஸ், நம்மள மாதிரி ஒரு சராசரி மக்களாக தான் அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு ரொம்ப யதார்த்தமாக பொருந்தி போயிட்டாங்க எல்லாருமே. தர்ஷன் சார் ஆகட்டும், காளி அண்ணன் எல்லாருமே ரொம்ப யதார்த்தமாக பொருந்திட்டாங்க. ஸோ எனக்கு செகண்ட் தாட்டே வரல, இவங்களை வச்சு தான் இந்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு அந்த மைண்டில் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் கரெக்டாக ஃபிட் ஆகிட்டாங்க.
இப்போ காளியன்னா இருக்கட்டும், வினோதினி ரெண்டு பேருமே நடிப்பில் அசால்ட்டு அடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய சப்போர்ட் படத்துக்கு எந்த அளவுக்கு?
ரொம்ப அதிகமான சப்போர்ட். நான் ஆக்சுவலாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இவங்க ரெண்டு பேர் கேரக்டர் எனக்கு டிஃபால்ட்டாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஏன்னா நான் என் மைண்டில் நான் என்ன நினச்சேன்னா, இவங்க நிறைய படம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து நடிச்சிருக்காங்க. நான் நம்பி நான் எழுதி முடிச்சுட்டு போய் கேட்டதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நடிச்சதே இல்லை இது வரைக்கும்ன்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ரூட்டடாக இருக்காங்க. ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமான சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க இந்த கதையை அவ்வளோ நம்புனாங்க. இந்த கதையில் அவங்களுக்கு அவ்வளோ ஸ்கோப், நடிக்கிறதுக்கான ஸ்கோப் இருக்குது, நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குன்றதை நம்பி இந்த கதைக்கு அவ்வளோ சப்போர்ட்டை போட்டாங்க. அது இவங்க ரெண்டு பேர் ஆகட்டும், எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அவ்வளோ சப்போர்ட் போட்டாங்க. ஸோ அதுக்கான ரிசல்ட்டை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குது. இப்போ எனக்கு மட்டும் இல்லாமல் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், ப்ரொடியூசர் ஆகட்டும், சிவகார்த்திகேயன் சார் எல்லாருக்குமே இந்த படம் வந்து பார்க்கும்போது அவங்க சந்தோஷமாக இருக்குது. இவங்க எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். ஸோ அதனால அவங்களோட உழைப்பு எல்லாமே ரொம்ப பெரிய ஒரு உழைப்பு. அதுக்கு நான் பெரிய நன்றி சொல்லணும் எல்லாருக்குமே. இங்கே
சார், நீங்க முண்டாசு பள்ளிக்கு அப்புறம்
த்ரூ காமெடிஸ்ல வந்திருக்கீங்க ஜோதி. எப்படி சார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார்?
ஆமாம், முண்டாஸ்பட்டிக்கு அப்புறம் இல்லை, நிறையா படம் நடிச்சுக்கிட்டே தான் வந்தோம். அதில் இப்போ இந்த படம் HOUSEMATES வந்து ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நடுவில் கொஞ்ச நாளாக நமக்கு சரியான காமெடி கேரக்டர் வந்து அமையலை, எல்லாமே சீரியஸான நோட்டில் இருக்கிற கேரக்டர் அது மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த படம் அது எல்லாத்தையுமே கலந்து வேறு மாதிரி ஒன்று இருக்கும். ஒரு ஒரு நிறைய வேரியேஷன் கொடுக்குற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு இந்த படத்தில் கிடச்சிருக்கு. எல்லா வகையான எமோஷனும் இருக்கிற மாதிரியான ஒரு படம் அது எனக்கு. அதில் காமெடி இன்னும் கொஞ்சம் நல்லாவே எலிவேட்டாக இருக்குது. இது வரைக்கும் இப்போ ஷோ பார்த்து எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதை நான் 1ஆம் தேதிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சிரிக்க வச்சு, நிறைய பேர் நம்ம அவ்வளோதான் வச்சுட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் இதில் எல்லாமே கலந்துருக்கு பயங்கரமாக.
சார், நீங்க சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன் ரெண்டாவது ரோல் கனாக்கு அப்புறம் ஜாயின் பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமாம், இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் சிவா நான் கேட்டார், இந்த மாதிரி படம் நான் பார்க்குறேன்னு சொல்லுவேன். கோயம்புத்தூர்ல இருக்கும்போது தான் கேட்டார், இந்த மாதிரி படம் நான் பார்க்குறேன். சென்னையில் ஃபுல்லாக டேரக்டர் கேட்டேன் நான், எல்லாம் ஃபுல்லாக ஷோலாம் ரெடி பண்ணாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவரோட ரைட்டிங், அவரோட ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப பிடிச்சி போய். ஸோ இந்த படம் வாங்கினதுக்கு மெயின் ரீசன் அவரோட ரைட்டிங் அண்ட் அவரோட ஸ்க்ரீன் ப்ளே தான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் இப்போது தமிழ் சினிமாவில் நிறைய ஹாரர் படம் வந்து, ஸோ அந்த ஹாரர் படங்களில் வந்து ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்குது. அந்த பேட்டர்ன் இல்லாமல் இது ஒரு யூனிக்கான ஒரு பேட்டர்னாக இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் எஸ்கே ப்ரொடக்ஷன் இது ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பண்ணுறாங்க. ப்ளஸ் ஏஜிஎஸ் சினிமாஸ் வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
நீங்க விடாமுயற்சிக்கு அப்புறம் அதிக பிரேக் எடுத்திருப்பாங்க.
நான் விடாமுயற்சி பண்ணேன்.
துணிவு துணிவு.
அதுக்கப்புறம் நான் ரெண்டு படம் பண்ணி வச்சிருக்கேன். ஒன்று HOUSEMATES, இன்னொரு படம் பண்ணியிருக்கேன். அது இந்த இயர் எண்ட் ஆகும்.
சார், அவர் தர்ஷன் எங்க ஊருக்காரு, அவர் எங்க ஊருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் அவருடைய லைஃப் எப்படி மாறும்
ஐயோ அப்படின்னு இல்லைண்ணா, அவருக்கு ஆக்சுவலாக இந்த படம் பெரிய பிரேக் த்ரூவாக இருக்கும். அவருக்கு மட்டும் இல்லை, எனக்காகட்டும், காளியண்ணா பெரிய ஆர்டிஸ்ட் தான், எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு புதிய ஒரு வேற ஒரு டைமென்ஷன் கிடைக்கும் இந்த படத்து மூலியமாக. என்னென்னா ஒரு பெரிய பிரேக்காக இந்த படம் எல்லாருக்குமே அமையும். அவர் ஆல்ரெடி ப்ரூவன் ஆர்டிஸ்ட். அவர் தர்ஷன் சார் ஆகட்டும், ஏன்னா ஹீரோவாக அவர் ப்ரூவ் பண்ணிட்டார், கனாலையும் ப்ரூவ் பண்ணிட்டார், தும்பால ப்ரூவ் பண்ணிட்டார், அப்புறம் துணிவுல நடிச்சிருக்காரு. அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் எல்லாமே அவர் உண்மையிலேயே வந்து இந்த படம் நெக்ஸ்ட் ஸ்டெப் அவரை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இருக்க ஒரு யங் ஆக்டர்ஸ் ஹீரோஸ் வராங்கல்ல, அதில் அவரும் தவிர்க்க முடியாத ஒரு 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 நல்ல பொசிஷன், ஒரு நம்பர் 1 பொசிஷன் போவார்னு நான் ஆசைப்படுறேன்.
சார்? இந்த கதையை நீங்க சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்கீங்களா சார்?
இல்லைண்ணா, அவர்கிட்ட சொல்லலை. அதான் சொன்ன மாதிரி படத்தை முடிச்சதுக்கப்புறம் படத்தை தான் வந்து அவர் பார்த்தாரு. ஸோ அவர் வந்து படம் பார்த்து அவர் படம் பிடிச்சி போய் தான் அவர் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக முன் வந்தார். ஆமாம்.
மேடம், நீங்க இந்த படம்
எனக்கு வந்து ஆக்சுவலாக சார் சொன்ன மாதிரி தான், அதாவது நம்ம ஹாரர் காமெடின்னு நம்ம சொல்றது ஜானர் வந்து அடைக்க முடியாது அந்த விஷயத்தை, அந்த படத்தை. அண்ட் என்னன்னா, இந்த கதை கேட்கும்போது நம்ம எல்லாருமே இப்போ ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து ஒரு ஃபன், என்டர்டெய்னிங், காமெடி, ஹாரர் விஷயம் இருக்குது, எல்லாமே தோணுது. ஆனால் இதில் வந்து உண்மையாகவே ஆடியன்ஸ் வெளியில் வரும்போது அவங்க ஒரு பெரிய ஒரு கத்தார்சிஸாக ஒரு அழுதுட்டு வர அந்த ஃபீலை இன்னி வரைக்கும் பார்த்த எல்லாருமே அதை ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய இமோஷ்னல் ஒரு விஷயமும் இருக்குது அந்த படத்தில். அதுவும் one of the surprises. So அதுதான் நான் வந்து கதை கேட்கும்போது நான் அப்படியே லாஃப்டரில் வந்த கண்ணீர் வந்து அப்படியே நான் அழுதுட்டேன் ஆக்சுவலாக அந்த கடைசி அந்த மூமெண்ட் வரும்போது. ஸோ அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து ஒரு பிகினிங் மிடில் நல்லா இருந்தாலும் எண்ட் அப்படிங்கிறது நல்லா ஒரு ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அப்படியே இருந்தால் அது வந்து பெஸ்ட்டாக இருக்குங்கிறதுல இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆடியன்ஸ் எழுந்து போகும்போது they will really remember it for a very long time. So அதுக்கு தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல படம். ப்ளீஸ் வந்து உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு தேவை.
சார், ப்ரொடியூசர் சார், நீங்கள் எப்படி டேரக்டர் சார்?
ஆ
பண்ணாரு.
சார் உங்களுக்கு ஒரு கதை சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி
இல்லை சார், அவர் எனக்கு ஒரு 16 இயர்ஸாக ஃப்ரெண்டு. அவர் நானும் அவரும் காலேஜ் மேட்ஸ். ஸோ அவர் நிறைய கதை சொல்லியிருக்காரு. எப்பயுமே கேட்டுட்டு கதை நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். அது வந்து ஒரு ப்ரொடியூசராக சொல்ல மாட்டார், ஒரு ஃப்ரெண்டுன்ற முறையில் இந்த கதை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பார். ஸோ இந்த கதை சொல்லும் போது நான் சொன்னேன் இது நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ எனக்கு தெரியாது நான் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவேன்ட்டு. அப்புறம் அப்படியே நாங்கள் நிறைய ட்ரை பண்ணோம். நிறைய ட்ரை பண்ணும்போது ஓகே நாங்களே இதை ப்ரொடியூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ப்ரொடியூஸ் பண்ணேன். இதில் இவர் என் ஃப்ரெண்டு, டிஓபி எடிட்டர்லாம் அவருக்கு ஃப்ரெண்டு. ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக பண்ணதுனால அப்புறம் தர்ஷன் சார் உள்ளே வந்தார். அவருமே எங்களோட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் இருந்தார். ஸோ அதனால் ஒரு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ண மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. ஒரு ரியலாக ஒரு ப்ரொடியூசர் ஒரு டேரக்டர் ஒரு செட்டப்பில் நாங்கள் என்றைக்குமே அதை ஃபீல் பண்ணதில்லை. ஸோ இப்படி தான் இது நடந்துச்சு. ஸோ நாங்கள் படம் எடுத்துட்டோம். படம் எடுக்கும்போது இது எல்லாருக்குமான ஆடியன்ஸ், ஒரு கிட்ஸும் பார்க்கலாம், ஒரு வயசானவங்களும் பார்க்கலாம், எல்லாருக்குமா இதை என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு ஃபீலில் தான் அதை எடுத்திருந்தோம். அப்போ சிவகார்த்திகேயன் சார் வந்து பார்த்தாரு. வந்து பார்த்துட்டு அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவர் சூஸ் பண்ணுற கதைகள் வந்து எல்லாமே எல்லாரும் ஒரு கிட்ஸ் வயசானவங்க எல்லாருமே பார்க்குற மாதிரியான ஒரு கதையை தான் அவர் சூஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அப்போ அவர் இதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு சூஸ் பண்ணாருன்னா நிச்சயமாக இதுவும் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது சார்.
நீங்க தமிழ்ல ஃபர்ஸ்ட் நடிச்சிருக்கீங்க, அதை பத்தி.
ஹர்ஷா மைக்கு
இல்ல.
அப்படியே
வாங்க வாங்க, பார்த்து பார்த்து
மாறி மாறி மாறி
அச்சா நீங்கள் பேசிடுங்க.
நீங்கள் பேசுங்க.
ஆமாம்மா. இல்ல, தமிழ்ல ஒரு டெபியூ. ரொம்ப நாளாவே தமிழ் ஒரு வேற ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு படம் பண்ணும்போது நல்ல கான்டென்ட், நல்ல கேரக்டராக தான் டெபியூ பண்ணணும்னு ஆசை இருந்தது. அப்போது அப்படி ஒரு கேரக்டர் தான், அப்படி ஒரு ப்ராஜெக்ட் தான் HOUSEMATES. ரொம்ப சந்தோஷம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. செட்லேயும் எல்லாருமே, ப்ரொடக்ஷன் டிரெக்டர், அவரோட க்ரூ எல்லாருமே நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு கொடுத்தது. நான் அதை நல்லா அவர் கொடுத்த ரோலுக்கு நான் ஜஸ்டிஸ் பண்ணுறேன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும். எல்லாருக்கும் ரிலேட்டபிளான கேரக்டர்ஸான. I hope you like. Thank you.
Sir லாஸ்டா நம்ம படத்தை தேட்டருக்கு வந்து பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லி யூனிக்காக முடியும்?
அதானே நான் ஓவர் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லலை.
நானே ஃபஸ்ட் டைம் படம்.
உண்மையிலே தமிழில் வந்து இப்போ ரீசெண்டாக நீங்கள் சொன்ன மாதிரி புதுசாக புதுசாக வர கதைக்களங்களுக்கு மக்கள் ஆதரவு தராங்க. புதுசாக ஏதாவது சொல்ல மாட்டாங்களா கதையில், சும்மா யூஸ்வல் கதையே சொல்லாமல் புதுசாக ஏதாவது கதையில் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் வந்து நிறைய ஆடியன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக இந்த படம் பூர்த்தி பண்ணும். அது வந்து வெறும் கண்டென்ட்டாக மட்டும் இல்லாமல் இதில் என்டர்டெய்னிங் ஃபேக்டர்ஸாக காமெடி, ஹாரர், ஃபேண்டசின்னு எல்லா விதமான என்டர்டெய்னிங் ஃபேக்டர்ஸும் இருக்குது. ப்ளஸ் எமோஷ்னலாகவும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ தேட்டரில் வந்து பார்த்து உண்மையிலே நீங்கள் எக்ஸைட்டாகி என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you, thank you, thank you, thank you so much.
Thank you. Kovai.